ஞாபக மறதி, அதாவது நல்ல ஞாபகமாக இருக்கிறவர் கொஞ்சம் வயசாக ஆக அவருக்கு கொஞ்சம் மறதி அதிகமாக வருது அப்படின்னா it's age related process. வயசாகும்போது மூளையினுடைய அந்த அந்த ஞாபகத்தன்மை வந்து குறையிறது, கொஞ்சம் குறையிறது நேச்சுரல். சிலருக்கு ரொம்ப மறதி வந்துடும். அது என்னென்னா ஸ்மால் வெசல் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். இஸ்கீமிக் சேஞ்சஸ்னால் இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்பட்டு சில இடங்களுக்கு சரியான அளவுக்கு ரத்தம் கிடைக்கிறது இல்லை மூளையிலையும். அப்படி இருக்கும்போது நமக்கு ஞாபகத்தன்மை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சென்டர்ஸ் இருக்குது. அந்த சென்டர்ஸ்க்கும் ரத்த ஓட்டம் குறையும் போது அதனுடைய அந்த நினைவாற்றல் வந்து குறையுது. மெமரி ஃபார் ரீசன்ட் ஈவெண்ட்ஸ். இப்போ காலையில் என்ன சாப்பிட்டீங்க, மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி டக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த கேள்வி பதில் சொல்லக்கூடியது மெமரி ஃபார் ரீசன்ட் ஈவெண்ட்ஸ்னு அதுக்கு ஒரு சென்டர் இருக்குது. ஓல்டு மெமரிஸ் அதெல்லாம் ரெக்கார்டான சென்டர் வேறு இருக்குது. எங்கள் அப்பா அந்த காலத்தில் 1960ல் நடந்ததெல்லாம் அப்படியே சொல்லிடுறாங்க சார், காலையில் என்ன சாப்பிட்டீங்கன்னா சொல்ல தெரிய மாட்டேங்குது அப்படிம்பாங்க. காலையில் என்ன சாப்பிட்டீங்கன்னா கீழே மேலே முழிக்கிறாங்க, ஞாபக சக்தி வர்றதில்லை. அப்போ மெமரி ஃபார் ரீசன்ட் ஈவெண்ட்ஸ் அந்த சென்டரில் பாதிப்பு. இப்போ ஒரு வீட்டில் இப்போ ஒரு 10 ஃபியூஸ் கேரியர் அங்கே இருக்குன்னா ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு சென்டர் அங்கே இருக்குது. அந்த ஃபியூஸ் கேரியரில் பாதிப்புனா அது சில சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுக்கு பவர் வராது. அதே மாதிரி மெமரி ஃபார் ரீசன்ட் ஈவெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் இதை எப்படி நம்ம தவிர்க்கலாம் அப்படின்னா அந்த பழைய இதுகளை நம்ம சொல்லணும். இல்லைன்னா ஒரு படிச்சுக்கிட்டே இருக்கணும், திரும்ப திரும்ப மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். படித்த கதைகளை படித்த நீங்கள் நேற்று இன்றைக்கி படித்ததெல்லாம் செய்யலோ படிப்போ அதான் நீங்கள் திரும்ப ஒப்புவிக்கணும். ஒப்புவிக்கணும். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் தான் அது முடியும். நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸே வச்சுக்க மாட்டாங்க. இருக்கிற பெரிய சொத்து அதாங்கிறது அவனுக்கு தெரியாது. ஏன்னா சொத்து சொத்து கோடிக்கணக்கில் சேர்த்து வச்சுருப்பான், ஒருவன் கூட பேச மாட்டான், மக்கு மாதிரி உட்காந்தே இருப்பான். கடைசியில் அவன் என்ன, அவன் செக்லூடடாக இருக்கும்போது அவனுக்கு எடுத்து சொல்கிறதுக்கு ஒருத்தரும் கிடைக்க மாட்டாங்க. குடும்பத்துலேயும் ஒருத்தரையும் பேச மாட்டான், வெளியிலையும் பேச மாட்டான். அப்போ அவனுக்கு ஞாபக சக்தி கண்டிப்பாக குறைஞ்சி போகும். ஏன்? நீங்கள் அப்லோடிங் பண்ணணும், டவுன்லோடிங் பண்ணணும். இது கம்ப்யூட்டர் தானே. அப்லோடிங் டவுன்லோடிங் இல்லைன்னா கம்ப்யூட்டர் கெட்டு போகும். அதே மாதிரி தான் நீங்கள் அல்சைமர்ஸ் டிசீஸ் வர்றதும் it's a degenerative process. நிறையா சென்டர்ஸுக்கு அந்த இரத்த ஓட்டங்கள் சுருங்குறதுனால இஸ்கிமிக் சேஞ்சஸ், அது ஸ்மால் வெசல் டிசீஸ்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றதுனால சப்ளை கிடைக்காம ப்ராப்ளம் ஆகும். அந்த சென்டர் சரியாக வேலை செய்கிறதுல ஞாபக மறதி ஆயிரும்.
நிறைய பிரச்சனைகள் ஞாபக மறதியினுடைய அட்மோஸ்ட் ரொம்ப எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடுவாங்க. அவங்களை இப்போ மாத்திரை சாப்பிட்ருப்பாங்க, அப்போ தான் வந்து உட்காந்துருப்பாங்க. உட்காந்துட்டு சாப்பிட்டோமா சாப்பிடலையான்னு ஞாபகம் வராது, திரும்ப போய் மாத்திரை எடுத்து சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நம்ம கவனமாக மாத்திரைகளை நம்மளே கண்ட்ரோலில் எடுத்து கொடுக்கணும். சாப்பிட்டுட்டு அப்போ தான் கையை கழுவிட்டு தொடச்சிட்டு இருப்பாங்க, ஏம்மா சாப்பாடை கொண்டாம்பாங்க. அந்த அளவுக்கு ஞாபகம் மறதி. அதனால் அது வியாதிங்கிறது அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறது வந்து ரொம்ப ரேர் டிசீஸு. மற்றபடி நேச்சுரலாக சிலருக்கு மறக்கும். மறதி அதிகமாக வராமல் இருக்கணும்னா நீங்கள் படிக்கணும், புத்தகங்களை ரீட் பண்ணணும், நல்லா படிச்சுக்கிட்டே இருக்கணும். அதை நீங்கள் பிறரோட பகிர்ந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஞாபக மறதி வராமல் தடுத்துக்கலாம். அது தடுக்கிறதுக்கான வழிமுறைகள் தான் இதெல்லாம். மற்றபடி it's a natural process. வயசு போனால் கொஞ்சம் ஞாபக மறதி இருக்கத்தான் செய்யும். அல்ஷைமர்ஸ் டிசீஸில் உள்ளவங்களுக்கு வந்து ஞாபக மறதி எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். அப்புறம் அந்த டிசிஷன் மேக்கிங் இருக்காது. அதுக்கெல்லாம் சென்டர்ஸ் இருக்குது. டிசிஷன் மேக்கிங் ஒரு பகுத்தறிகிறதுக்கு ஒரு சென்டர் இருக்குது. நீங்கள் பெரியவங்க வந்து வயசானவங்க பெரியவங்கெல்லாம் ஓப்பன் ஏரில் போய் நீங்கள் யூரின் பாஸ் பண்ணக்கூடாது, மற்றவங்க முன்னிலையில் யூரின் பாஸ் பண்ணக்கூடாது. அதெல்லாம் நம்ம சின்ன குழந்தையிலேருந்தே அது பழக்கமான ஒரு நல்ல ஒரு அந்த கேரக்டர் ஃபார்மிங். அந்த இதில் அந்த சென்டர்ஸ் எல்லாம் ஃபங்க்ஷன் பண்ணாமல் போயிடும். அவங்க பாட்டில் அங்கே நின்று ஒன்று கடிச்சுட்டு இருப்பாங்க, கூட்டத்துக்குள்ளே நின்று என்ன செய்கிறோம் எப்போ செய்கிறோங்கெல்லாம் தெரியாது. அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீம்ஸுக்கு போயிடுறது அது ஒரு டிசீஸு. அதை வந்து அவங்கள பழக்கப்படுத்தி அவங்கள இந்த மாதிரி கதைகளை சொல்லி அவங்ககிட்ட கேட்டு நம்ம சொல்கிறத அவங்க திரும்ப சொல்கிறாங்களான்னு பார்க்க வச்சு அந்த மாதிரினா அந்த நினைவு சக்திகள்லாம் குறையும்.